நீ என்ன பண்ணுவ? இவங்க சேர்ந்த சேர்க்கை அப்படி. உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, என் பொண்டாட்டியும் தானே மறைச்சிருக்கிறா. எல்லாம் ஒரே குட்டையில ஊறின மாட்டேங்க தான், எல்லாம் கூட்டு களவாணிங்க.
முத்து, என்னை என்ன வேணா திட்டுங்க, நான் கூட்டு களவாணிதான் இல்லன்னு சொல்லல. ஏன்னா ரோஹிணி எனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுனால அவளுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு.
ரெண்டுன்னா என்ன செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, தப்பு பண்ணா எடுத்து சொல்லணும்.
ஏமா, அந்த பொண்ணுதான் மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திருச்சு. நீயாவது எல்லாத்தையும் சொல்லிருக்கலாம்ல. இப்ப பாரு, என் பொண்ணு இதுக்கு நடுவுல மாட்டிட்டு உட்காந்துருக்கா.
நான் ரோஹிணி கூட இருந்து நிறைய பொய் சொல்லிருக்கேம்மா. ஆனா நான் எப்ப மீனா கூட பழக ஆரம்பிச்சேனோ அப்போல இருந்து நான் மீனாக்கு தான் உண்மையா இருந்தேன். அது மட்டும் இல்ல, ரோஹிணி கிட்டயும் நான் எத்தனையோ தடவை சொன்னேன், உங்க வீட்டுல உண்மைய சொல்லுடின்னு. ஆனா அவ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுட்டே போனா. சொல்ல போனா அதுக்கப்புறம் அவ என்கிட்டயும் அதிகமா பேசுறது இல்ல.
தப்புன்னு புரிஞ்சப்பயாவது நீ வீட்டுல வந்து சொல்லிருக்கணும்ல.
கரெக்டுண்ணே, அப்போவாது இவ சொல்லியிருக்கணும்.
எந்த ஃப்ரெண்டு தான் தன்னோட ஃப்ரெண்டு பண்ற தப்பெல்லாம் வெளியே சொல்லிருக்காங்க. அதனாலதான் என்னாலையும் எந்த விஷயத்தையும் வெளியே சொல்ல முடியல. ஆனா ஒண்ணு, நான் உண்மையை தெரிஞ்சும் அதை மறைச்சது எனக்கும் ரோஹிணிக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக தான். ஆனா மீனா உங்ககிட்ட எதையுமே சொல்லாம மறைச்சதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு.
அப்படி என்ன பொல்லாத காரணம்?
கிறிஷோட உயிருக்காக தான். ரோஹிணி மீனாவை நல்ல எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணிட்டா. மீனாவும் கிறிஷுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துதான் இந்த விஷயத்த வெளியே சொல்லாம இருந்தாங்க. இன்னொன்னு, எனக்கு ரோஹிணி பத்தி நல்லாவே தெரியும். மீனா ஒருவேளை இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிருந்தாங்கன்னா ரோஹிணி அந்த கோவத்திலேயே கண்டிப்பா கிறிஷோட சேர்ந்து சூசைட் பண்ணிருப்பா. அதான் அவ கேரக்டர்.
சரி, அதான் இப்ப தெரிஞ்சிருச்சே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஏன் தற்கொலை பண்ணல?
உங்களுக்கு ரோஹிணி பத்தி சரியா தெரியல. அவ ஒரு பாரசைட் மாதிரி.
ஒட்டுண்ணி இருக்கும்லண்ணே அது.
அவளுக்கு யாராவது ஒரு சப்போர்ட் கிடைச்சாலே போதும், அவ நினைச்சதை சாதிச்சிருவா. என்னோட கெஸ் கரெக்ட்னா இப்ப யாரோ அவளுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. அதுவும் வீட்ல இருந்து வேற அடிச்சு விரட்டி இருக்கீங்க. அத அவ மறக்க மாட்டா. கண்டிப்பா திரும்ப ஏதாவது ஒண்ணு செய்ய பாப்பா. அவளை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு சின்ன லூப் ஹோல்ஸ் கிடைச்சா கூட அதை வச்சு பிளான் போடுறதுல படு கில்லாடி அவ. மனோஜோட சேர்ந்து வாழ்றதுக்கு அவ என்ன வேணா செய்வா.
உனக்கு எங்க அம்மாவை பத்தி சரியா தெரியல. பார்லர் அம்மாவோட எங்க அம்மா பயங்கரமான ஆள். அவங்க மனோஜ் கிட்ட இருந்து அதை பிரிக்க என்ன வேணாலும் செய்வாங்க.
மீனா மேல நிஜமாவே எந்த தப்புமே இல்ல. ரோஹிணிக்கு யாரை எப்படி மேனிபுலேட் பண்ணணும்னு நல்லா தெரியும். அவளை நம்பி இவங்க ஏமாந்துட்டாங்க. நீங்க இவங்க மேல தேவையில்லாம கோவப்படாதீங்க.
அண்ணே, உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு பக்குவம் இல்ல. ஆனா சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க, வித்யா சொல்லிட்டே இருப்பா. அதனால அவங்க மேல நீங்க கோவப்படாதீங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இந்த மேடம்க்கு சிபாரிசு பண்றதுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்களா?
அப்படி இல்ல முத்து, இவங்க ரொம்ப நல்லவங்க. சொல்ல போனா நாங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில சேர்ந்ததுக்கே நீங்களும் மீனாவும் தான் முக்கியமான காரணம்.
ஆமாண்ணே, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். சரிண்ணே, அப்ப நான் கிளம்புறேன்.
அண்ணி, இப்ப எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரவி.
வாங்க வாமா.
வாங்க ஸ்ருதி.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போலையா?
எனக்கு நோ ப்ராப்ளம், எப்ப வேணாலும் நான் போலாம். நான் தானே ஓனர், இவன் தான் லேபர். லஞ்ச் டைம்க்குலாம் வர முடியாது. ஆனா எனக்கு அப்படி இல்லல்ல.
அதுவும் நம்ம வீட்டுல எல்லா ஆம்பளைங்களும் லேபர் தான், எல்லா லேடிஸும் ஓனருங்க தான். பழகுறல இந்த ஓனர் அம்மா பாத்துக்க. போக சொன்னாரு தான் நான் இங்க வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சவாரி இருக்கு.
மீனா, முத்துக்கு இன்னும் உங்க மேல கோவம் போலையா?
இல்ல ஸ்ருதி, நானும் பெரிய தப்பு பண்ணிருக்கேன்ல. எப்படி அவருக்கு அவ்வளவு சீக்கிரம் கோவம் போகும்?
அண்ணி, நீங்க அதே நினைச்சு டென்ஷன் ஆக வேண்டாம். ரிலாக்ஸ்டா இருங்க. முத்து பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவன் பாச வச்சவங்க அவன்கிட்ட ஏதாவது மறைச்சா அவன் அப்படிதான் இருப்பான். அவன் தம்பினா அவன்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணதுக்கு என்கிட்ட ரொம்ப நாள் பேசாம இருந்தான். அப்புறம் அவனே வந்து பேசிட்டான். அதெல்லாம் சரியாயிடுவான். நீ
ரோஹிணி விஷயத்துல நான் இனிமே எதையும் நினைச்சு பார்க்க கூட தயாரா இல்ல ஸ்ருதி. அவ செஞ்ச வேலைக்கு அவளுக்கு எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும்.
ரொம்ப பெரிய வீடெல்லாம் இல்ல, ஆனா உனக்கு வசதியா இருக்கும். மேல 2 போர்ஷன் வாடகைக்கு விட்டுருக்கேன், கீழே நீ இருந்துக்கோ.
Okay aunty.
வீடு பிடிச்சிருக்கா?
வீடும் பிடிச்சிருக்கு, நீங்க என் மேல காட்டுற கேரும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, உள்ள போய் பாரு. கேரெல்லாம் ஒண்ணும் இல்ல. பெரிய மீனை பிடிக்கணும்னா முதல்ல சின்ன மீனை தானே தூண்டில்ல போடணும். இது என் சொந்த வீடுதான். நீ இங்கேயே கூட இருந்துக்கோ. உன் பையனையும் அம்மாவையும் கூட இங்கேயே கூட்டு வந்து வச்சுக்கோ.
ரொம்ப thanks aunty.
உன் புருஷன் கூட உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது என் வேலை. ஆனா முதல்ல அந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு தெரியணும். நான் இப்போ உன் மாமியார போய் பாக்குறேன். அவங்க என்ன ஐடியால இருக்காங்கன்னு அப்பதான் தெரியும். இப்ப அந்த குடும்பத்துல எல்லாரும் உன் மேலதான் தப்பு சொல்லுவாங்க. ஊரும் அதை தான் நம்பும். முதல்ல உன் மேல தப்பு இல்லைன்னு நாம நிரூபிக்கணும்.
அது எப்படி ஆண்டி முடியும்?
நீ ஒண்ணு பண்ணு, நீ ரெடியாயிரு. நான் அங்க போனதுக்கு அப்புறம் நீயும் கரெக்டா அங்க வா.
நான் எப்படி ஆண்டி அங்க வர முடியும்? என்னதான் அவங்க வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே. நான் அங்க வந்தா திரும்பவும் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அதுதான் நமக்கு வேணும். நீ என்ன பண்ற, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்க வந்தேன்னு நீ அங்க சொல்லிடு. மாஸ்டருக்கு உன்னை பார்த்ததும் கோவம் வரும். கோவத்துல உன்னை கண்ணாபின்னான்னு திட்டுவாங்க, கத்துவாங்க. அவங்க திட்டுறத அவங்களுக்கே தெரியாம என் போன்ல நான் வீடியோ எடுக்கிறேன். நாளைக்கு அவங்க டைவர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டு கேஸ்னு போனாங்கன்னு வச்சுக்கயேன், உன்னை அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்றதுக்கு நம்ம பக்கம் ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, அதுக்காகத்தான் சொல்றேன். உன் மேல தப்பு இல்லைன்னு பின்னாடி எல்லார்கிட்டயும் நிரூபிக்கணும்னா அதுக்கு உனக்கு சில ஆதாரங்கள் வேணும். அதுக்காகத்தான் சொல்றேன். நீ வா, நான் வீடியோ எடுக்கிறேன். பின்னாடி அந்த வீடியோ உனக்கு பெரிய உதவியா இருக்கும்.
இது சரியா வருமான்னு எனக்கு தெரியல ஆண்டி.
உனக்கு மனோஜ் வேணுமா வேணாமா?
அவருக்காகவும் கிருஷுக்காகவும் தான் நான் இன்னும் உயிரோடவே இருக்கேன்.
அப்ப நான் சொல்றத செய். நான் சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும். இப்ப நான் கிளம்புறேன். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு நீ எங்க கிளம்பி வா. நான் சொல்ற மாதிரி சொல்லு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
இப்ப தனியா உட்கார்ந்து இப்படி குடிச்சிட்டு இருக்க? சந்தோஷத்துல குடிக்கிறியா இல்ல சோகத்துல குடிக்கிறியா?
வேதனையில குடிக்கிறேன் ப்ரோ.
அப்படி என்ன உனக்கு வேதனை? வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
ஒரு பொண்ணு செகண்ட் ஹேண்டா யூஸ் பண்ணிட்டாலே ப்ரோ, ரொம்ப அவமானமா இருக்கு ப்ரோ.
எந்த பொண்ணை பத்தி சொல்ற?
நான் நம்பி கல்யாணம் பண்ணவ அவ பேர சொல்லாத.
ரோஹிணியா?
எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவளுக்கு ஒரு பையனும் இருக்கானா. அந்த பையன் அது கிறிஸ்து தான் ப்ரோ.
நிஜமாவா?
ஆமா ப்ரோ.
உன் ஒய்ஃப் இப்படி பண்ணிருப்பாங்கன்னு என்னால நம்பவே முடியல.
அவ என்ன கேனையன் ஆகிட்டா ப்ரோ, என்ன யூஸ் பண்ணிக்கிட்டா.
மகாராணிய கூட்டிட்டு வந்துட்டியா?
வாங்க மீனா, எப்படி இருக்கீங்க?
அண்ணி, இப்ப உடம்பு பரவாயில்லையா?
அவளுக்கு எதுவும் ஆகாதுடா. அவளால நமக்கு தான் ஏதாவது வந்து சேரும். ஏண்டி அந்த பார்லர்காரி விஷயத்த மறைச்சிட்டு இப்ப அந்த பழி உன் மேல வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சும்மா உடம்பு சரியில்லாத மாதிரி உங்க அம்மா வீட்டுல போய் உக்காந்து இருந்துட்டு வரல.
ஏன் ஆண்டி இப்படி சொல்றீங்க? மீனா மேல ஒரு கார் வந்து மோத வேண்டியது, ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டாங்க. இல்லனா பெரிய அடிபட்டிருக்கும்.
அந்த கதையெல்லாம் நான் நம்பணுமா?
கதையெல்லாம் இல்ல ஆண்டி, நாங்களும் அங்கதான் இருந்தோம்.
அண்ணிய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அவங்கள கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டு வந்தோம்.
அது எப்படிடா சரியா நீங்க இருக்கும்போது அதெல்லாம் நடக்கும்? உங்களை பார்த்ததும் வேணும்னே அந்த கார் முன்னாடி போய் விழற மாதிரி நடிச்சிருப்பா.
நம்ம வீட்டுல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுங்கிறதா யோசிக்கணும். அதை விட்டு மீனாவை திட்டுறிய. ஏற்கனவே நீ பண்ண வேலையினாலதான் இத்தனையும் நடக்குது.
நான் என்னங்க பண்ண? இவ எப்ப இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அப்பவே இந்த வீட்டுக்கு தரித்திரம் புடிச்சிருச்சு.
அத்தை, நானா ரோஹிணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்? நீங்க கூட்டிட்டு வந்த பொண்ணு தானே அவ. நானா ரோஹிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக்குன்னு நீங்க தானே ஆக்குனீங்க?
என்னடி கொழுப்பா? எல்லாம் நீ வந்ததுக்கு அப்புறம் தானே அந்த கருமமும் கூட வந்துச்சு. நீ இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்ச நேரம் இந்த வீட்டுக்கு கெட்ட நேரமும் வந்துருச்சு.
விஜயா, மீனா சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு ரோகிணியை மருமகளா கூட்டிட்டு வந்து நீதான். எல்லாத்தையும் தூக்கி மீனா தலையில வைக்காத.
இவ தாங்க நம்ம தலையில பெரிய பாறாங்கல்ல தூக்கி போட்டிருக்கா. இவ ராசியால தான் இந்த வீட்டுல இப்படி எல்லாம் நடக்குது.
விஜயா, மீனா உண்மையை மறைச்சது தப்பு தான். அவ கிறிஸ்காக யோசிச்சு எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறா. ஆனா ரோகிணி செஞ்ச தப்புக்கு மீனா பொறுப்பாக முடியாது. அதுக்கு முழு காரணமும் நீதான். சரியா விசாரிக்காம ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளார கொண்டு வந்தது யாரு? உன் தப்பு தானே.
உண்மைதாங்க. அந்த ஏமாத்துக்காரியை நான் தான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், அதை நான் ஒத்துக்கிறேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு கூட ஒத்துக்கிறேன். இப்ப அந்த தப்ப நானே சரி பண்றேன்.
எப்படி ஆண்டி சரி பண்ண முடியும்? ரோஹிணிக்கு நடந்த அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜை இல்லாம ஆக்க முடியுமா?
என் பையனுக்கு அவ கூட நடந்த கல்யாணத்தை நான் இல்லாம ஆக்க போறேன். அவகிட்டே இருந்து மனோஜுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்க போறேன். இந்த தடவை நல்லா விசாரிச்சு நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
செகண்ட் மேரேஜா? அம்மா, இன்னும் இந்த பிரச்சனையே முடியல. மனோஜ் வேற என்ன ஐடியால இருக்கானே தெரியல.
ஏய், அவன் நான் சொன்னா கேப்பான்டா.
ஆண்டி, இப்போ மனோஜ் டிவோர்ஸ் வாங்கினா அவரும் ஒரு டிவோர்ஸி ஆயிடுவாரு. அப்புறம் மனோஜ் ரோஹிணி மாதிரியே ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க லிஸ்ட்ல சேர்ந்துருவாரு. அப்போ நீங்க மனோஜ்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன பொண்ணை தானே பாக்கணும். அதுக்கு பேசாம ரோஹிணியே ஓகே தானே?
நான் எதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணை நான் மனோஜுக்கு பார்க்கணும்?
ஆல்ரெடி நீங்க தான் அப்படி பார்த்து ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
அப்ப தப்பு பண்ணிட்டேன். இனிமே நான் அந்த தப்ப பண்ண மாட்டேன். என் பையனோட அழகுக்கும் படிப்புக்கும் கல்யாணம் ஆகாத ஒரு நல்ல பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.